Mullaitivu Puthukkudiyiruppu police பிரிவிற்குட்பட்ட தேவிபுரம் பகுதியில் உள்ள தோட்டக்காணியிலிருந்து வெடிபொருட்களுடன் விடுதலை புலிகளின் கொடியொன்று மீட்கப்பட்டுள்ளதாக puthukkudiyiruppu போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், puthukkudiyiruppu போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட தேவிபுரம் ஆ பகுதியில் உள்ள 168ஆம் இலக்க தென்னம் தோட்ட காணியினை உரிமையாளரினால் துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட போது காணியில் RPG ரக குண்டுகள், விடுதலை புலிகளின் கொடி போன்றவை இருந்துள்ளதை கண்டுபிடித்துள்ளார். இதனையடுத்து puthukkudiyiruppu போலீஸ் நிலையத்தில் காணியின் உரிமையாளரால் நேற்று காலை முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டதுடன் நீதிமன்ற அனுமதியுடன் விசேட அதிரடிப்படையினரின் உதவியுடன் அந்த பகுதியில் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளினை puthukkudiyiruppu போலீசார் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தில் தட்டுவான்குட்டி பகுதியில் கடந்த 15 வருடங்களாக வசித்து வரும் மக்கள் தமது பகுதியில் தற்பொழுதும் சில பகுதிகளில் வெடிக்காத நிலையில் கன்னிவெடிகள் இனங்காணப்படுவதாக தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக தமது பகுதிகளில் சிறுவர்கள் மற்றும் முதியவர்கள் தமது நாளாந்த கடமைகளை முன்னெடுப்பதிலும் மற்றும் சிறுவர்கள் விளையாட செல்வதிலும் பெரும் அச்ச நிலைமையை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். எனவே மீண்டும் ஒரு முறை எமது பகுதியில் மனிதநேய கன்னி வெடி அகற்றும் பணியினர் தமது பணியினை மீளவும் ஒருமுறை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். தமது பகுதியில் 100 குடும்பங்கள் வசித்து வருவதாகவும் தமது பகுதியிலிருந்து எந்த ஒரு அவசர தேவை கருதியும் செல்வதாயின் போக்குவரத்து வசதிகள் இன்மை காரணமாக தனியார் வாகனங்களிலேயே செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அந்த பிரதேச மக்கள் கூறுகின்றனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.